Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Brindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhan Giriraj ki Jai. Jai Bolo ஆஜ் கி ஆசீர்வாத் கி ஜெய். இன்றைய ஆசீர்வாதங்களுக்கு பரிபூரண ஜெய். அழகான அக்ஷய திருத்தீயை தினம். கிருஷ்ண பிரேமை அக்ஷயமாக லபிக்கட்டும். கிருஷ்ண தியானம் அக்ஷயமாக உண்டாகட்டும். கிருஷ்ண ஸ்மரணம், கிருஷ்ண நாமம் அக்ஷயமாக எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கட்டும். கிருஷ்ணன் எப்படி அக்ஷயமானவனோ அதுபோல கிருஷ்ண பக்தியும் உங்களுக்கும் அக்ஷயமாக பவிக்கட்டும். இந்த அக்ஷய திருத்தியை நாளைக்கு பகவத் பாத சங்கரருடைய அழகான அவதார தினம். சரியா, நாளைக்கும் சங்கர ஜெயந்தி தான். ஏன்னா பஞ்சமி திதி தான் சங்கரோட, நாளைக்கும் பஞ்சமி வந்துடும். இதுல நமக்கு அழகாக ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் ஜோரா நாம அனுபவிச்சுருக்கோம். அதுல பகவான் விப்ரபத்னிகளுக்கு ரொம்ப அழகாக உபதேசம் பண்றான். கிருஷ்ணனுடைய உபதேசம் மோர் பிராக்டிக்கல், அது ட்ரூலி பிராக்டிக்கல். நம்ம சனாதன தர்மத்துல பண்ண முடியாத ஒரு விஷயத்தை பற்றி பேச்சே கிடையாது. அதுல சொல்லப்படுகின்ற எல்லா விஷயங்களுமே எல்லாருக்குமே சாத்தியம்தான். அதற்கான முயற்சி, தாபம், அது அவரவர்களுடைய ஸ்ரத்தையை பொறுத்து மாறுறது. இப்ப தேவகி மாதிரி கிருஷ்ணனை எல்லாராலையுமே சுமக்க முடியும். அதுக்கு தேவகி போல அந்த ஒரு பொறுமை வேணும். என்ன வந்தாலும் தாங்கக்கூடிய மனோபலம் வேணும். யசோதா மாதிரி கிருஷ்ணலீலாவை அனுபவிக்க முடியும். அந்த அளவுக்கு ஸ்ரத்தையும் நம்பிக்கையும் கட்டாயம் வேணும்.
கோபிகைகள் போலே கிருஷ்ணானுபவம் நல்லா அனுபவிக்க முடியும். அந்த அளவுக்கு கிருஷ்ணனுடைய சொத்தாக இருப்பதற்கு மனசுல பக்குவம் வரணும். பிரஹ்லாதன் போலே தூணிலும் நிருசிம்மனை பார்க்க முடியும். அந்த விஸ்வாசம், திருட விஸ்வாசம், அன்கண்டிஷனல் ஃபெய்த், இது எல்லாருக்குமே சாத்தியமானது தான். அதனால சனாதன தர்மம் அப்படின்றது பியூர்லி பிராக்டிக்கல், எஸ் பாசிபிள். இந்த அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது ஸ்லோகம், எத்தனாவது அத்தியாயம் நேற்று சொன்னேன்னு சொல்லுங்க, கண்டுபிடிச்சு சொல்லுங்க. முப்பத்தி மூணாவது அத்தியா ஸ்லோகத்துல கண்ணன் சொல்றான், ஸ்ரவணாத் தர்ஷனாத் தியானாத் மயி பாவோனு கீர்த்தனாத் ந ததா சன்னிகர்ஷேன பிரதியாத ததோ கிருஹானு. ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஸ்லோகம். ஸ்ரவணாது என்ன என்னை பத்தி கேட்கறதுனாலையும், தர்ஷனாது என்ன தர்சனம் பண்றதுனாலையும், தியானாது என்ன தியானம் பண்றதுனாலையும், பாவோனு கீர்த்தனாத்து என்னை பத்தி நாம சங்கீர்த்தனம் பண்றதுனாலையும் கிடைக்கக்கூடிய அந்த பாவம், அந்த அனுபவமானது ந ததா சன்னிகர்ஷேன பிரதியாத ததோ கிருஹானு. அப்ப வரக்கூடிய என் மேல இருக்கக்கூடிய பிரேமையானது என்ன பக்கத்துல இருக்கும் பொழுது பெருசா வர்றதில்லை. அதனால go back to your homes அப்படின்னு தான் பகவான். ஏன்னா கோபிகைகளை பார்க்கலாம், அவ்வளவு அழகா விரதம் இருந்தா பகவான் சரத்கால ராத்திரிகள்ல ராசமாடலாம் எல்லாம் சொல்றான். கிடைச்ச உடனே அந்த ஒரு அஸ்ரத்த வந்துடுறது. சௌபாகிய மதம் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. அவ கோபிகளுடைய அந்த வேணு கீதம், பிரமர கீதம், கோபிகா கீதம் இதெல்லாம் கவனிச்சு பார்த்தோம்னா இப்படி தூரம் ரசிச்சிருக்காளே கிருஷ்ணனை அப்படின்னு தெரியும். ஒண்ணு கிடைக்காம இருக்கும் பொழுது அதன் மேல இருக்கக்கூடிய தாபமானது கிடைச்ச பிறகு அப்படி குறைய ஆரம்பிச்சிடும்.
அதனால பகவான் சொல்றான், ஓகே நீங்க ஆசைப்பட்டேள் வந்தேள் பார்த்தாச்சு, எஸ் எவ்வளவு நாள் நினைச்சது இது கிடைச்சது, இதை வச்சு சந்தோஷமா வாழுங்கோ, காலம் வரும்பொழுது என்னை அடைவீர்கள். அது நிறைய சந்தர்ப்பங்கள்ல நான் பார்த்திருக்கேன். சில இடங்கள்ல குரு சௌலபியமா இருக்கும் பொழுது ஒரு அஸ்ரத்தை வரதையும் நான் கவனிச்சிருக்கேன். கண்ணன் சௌலபியமா இருக்கும் பொழுது இப்ப பிராமணாளுக்கெல்லாம் பாருங்களேன் ஒரு அஸ்ரத்தை வந்துடுத்து இல்லை, அதாவது யாகயஜங்கள் பண்ணி பரமாத்மா வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாள் ஒழிய, கண்ணன் தானே தன்னுடைய சகாக்களை அனுப்பி அன்னம் கேட்டா அது ஒரு பெரிய விலை கிடையாது. அதனால பகவான் சொல்லிட்டா நீங்க கிளம்புங்கோ அப்படின்னு விட்டாங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், ஆப்ஷனே கிடையாது. ஸ்ரீ சுக்க உவாச்ச இத்யுக்தா த்விஜபத்ன்யஸ்தா யஜ்ஞவாட்டம் புனர்கதாக தே ச அனசூயவஸ்தாபிஹி ஸ்ரீபிஹி சத்திரம் அபாரயன்னு. ரொம்ப அழகா அவெல்லாம் சரி அப்படின்னு கிளம்பியாச்சு. தங்களுடைய அந்த இடத்துல பிராமணர்கள்லாம் யஜ்ஞங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த இடத்துக்கு போயாச்சு. யாருமே ஒண்ணுமே சொல்லலை. இப்போ போகும்பொழுது கணவன், சகோதரன், தாய் தகப்பன், பிள்ளைகள், பந்துக்கள் எல்லாரும் தடுத்தா. இப்போ ரிட்டர்ன் போனா எங்க வந்தாள் அப்படின்னு திட்ட வேண்டாமா? அதெல்லாம் ஒன்றும் கேட்கல யாரும். அவளோட பிரம்ம தேஜஸ் அப்படி இருந்துதான். அந்த ஆகர்ஷணம் பார்த்து பிரமிச்சு போயிட்டா. அதாவது ரொம்ப வருஷமா தபஸ் பண்ணவாளுக்கு ஒரு தேஜஸ் வரும், அந்த மனசு ஒருநிலைப்பட்டவாளுக்கு. அதை நான் பார்த்திருக்கேன். இந்த மனசு எத்தனைக்கு எத்தனை நெகட்டிவா போயிட்டே இருக்கோ அத்தனைக்கு அத்தனை ஒரு ஆகர்ஷணம் குறைஞ்சுட்டே வரும். எத்தனைக்கு எத்தனை மனசு பாசிட்டிவா இருக்கோ, எத்தனைக்கு எத்தனை ஒரு விஷயத்துல மூழ்கி கிடக்கோ அத்தனைக்கு அத்தனை அவளுடைய முகத்துல ஒரு ஆக்கர்ஷணம். குழந்தைகள் பார்க்கலாம், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு வசீகரம் இருக்குல்ல, நான் குழந்தை மனசு கள்ளம் கபடம் இல்லை, அதனால ஒரு வசீகரம் இருக்கு. சில குழந்தைகள் நான் பார்த்துருக்கேன், ஆறு மாச குழந்தைகள நான் பார்த்துருக்கேன். அவனோட முகத்துல ஒரு பதினெட்டு வயசு காராளுடைய அந்த ஆக்ரோஷம், கள்ளம், கபடம் எல்லாம் பார்த்துருக்கேன். நான் நான் சில பேரை காமிச்சிருக்கேன், பாரு இந்த குழந்தை உருவம் தான் குழந்தை, ஆனா உள்ளத்துல குழந்தை இல்லைன்னு காமிச்சிருக்கேன். அதே நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு மிடில் ஏஜில் சில ஆண்கள் சில பெண்கள் பார்த்துருக்கேன். அதுவாலையும் காமிச்சிருக்கேன், பாரு குழந்தை மாதிரி சிரிப்பு இருக்கு பாரு, எப்போ பார்த்தாலும் எத்தனை மணிக்கு பார்த்தாலும் எந்த சமயத்தில் பார்த்தாலும் ஒரு அழகான சிரிப்பு இருக்கு, நல்ல சுத்தமான ஹிருதயம், அப்படியே இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம். அது ரொம்ப நான் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்ப்பேன். அப்படி வாக்கிங் போகும்போதெல்லாம் பார்ப்பேன், அசந்தே போயிருக்கேன் வா அப்படின்னு. சில ஏழு எட்டு வயசு குழந்தைகள்லாம் பார்த்துருக்கேன். அந்த அகம்பாவம், அந்த டாம்பீகம் வெளுத்து விட்டுருவாங்களா கோவம் வந்துருக்குன்னா அது அப்படியே இரிட்டேஷன் ஆகிடும். ஏன்னா அந்த முகத்துல அவ்வளவு தூரம் சுயநலத்தின் ருத்ர தாண்டவம், சுயநல தாண்டவம் ஆடுவார்கள். ஆனா இந்த பிராமண ஸ்திரீகள் கண்ணனை பார்த்து பேசி கண்ணனுக்கு ஆகாரம் எல்லாம் கொடுத்துட்டு கண்ணன் சொன்னா கிளம்பிட்டான். அதுக்கு மேல அவங்க ஸ்டே பண்ணலை. கொஞ்ச நேரம் தான் கண்ணனை பார்த்துருக்கா. அதுல அப்படி ஒரு தேஜஸ், அதுல ஒரு ஆத்ம திருப்தி. இவ்வளவு கிருப பண்ணிட்டானே, அவன் தரிசனம் கிடைச்சு கொடுத்தே அப்படின்னு ஆனந்தத்துல அப்படியே தழைச்சு கண்ணனை பார்த்துட்டேன், நான் நிஜமாவே கண்ணனை பார்த்துட்டேம்மா, எவ்வளவு பெரிய பாக்கியம். எத்தனை நாள் கோபிகைகள் சொல்லுவா, ஆமா அவ சொன்னதெல்லாம் சத்தியம்தான், அவ வர்ணிச்சதெல்லாம் சத்தியம்தான், எப்படி இருக்கான், இது எப்படி வர்ணிக்க முடியும் அப்படின்னு கிருஷ்ணஸ்மரணையோட தான் உட்கார்ந்துட்டு இருந்தா. கோப குழந்தை சொன்னா அப்படியே ஓடினார்கள். மனசு முழுக்க அப்படியே கிருஷ்ணன் தான். இவ திட்டுவாளோ என்ன பண்ணுவாளோ அதுக்கெல்லாம் யோசிக்கவே டைம் இல்லை. மைண்ட் ஃபுல்லா அப்படியே கிருஷ்ணன் நிறைஞ்சு இருக்கான். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். கொஞ்ச நேரம் பார்த்ததில்ல கிருஷ்ணனுடைய அந்த சிரிப்பு, கிருஷ்ணனுடைய வார்த்தை, கிருஷ்ணனுடைய துவனி, கிருஷ்ணனுடைய அக்கறை, கிருஷ்ணனுடைய உரிமை, கிருஷ்ணனுடைய அன்பு, கிருஷ்ணனுடைய அந்த கைடன்ஸ். இவ்வளவு இப்பதான் கிருஷ்ணன் நேரம் பேசுறான் கிட்ட. ஒரு நாலஞ்சு ஸ்லோகம் பேசியிருப்பானா? சுவாகத்தம் ஓ மகாபாஹாஹா, வாங்க வாங்கோ மகாபாகியவான்கள் அப்படி ஆரம்பிச்சான். இப்ப கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. ஆனா அதுல ஒரு திருப்திய வாழ்க்கை. அதுல விப்ரபத்தினி ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன்னா இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் திறந்து விட்டு விட்டுட்டு வந்திருக்கா, சன்னியாசம் மாதிரி வந்திருக்கா. கண்ணன் போனதும் திருப்பியும் போறாளே. எனக்கு நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ ஒரு சைடு நிறைய அந்த பக்தி அதுதான் பெருசுன்னு தோண ஆரம்பிச்சோம். வேலைக்கெல்லாம் போகணுமான்னு ஒரு ஒரு வெறுப்பு, இல்லாட்டி ஒரு போர் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி அந்த நம்ம இந்த சாதாரண மனுஷன் உலகாயத விஷயங்கள்ல ஈடுபட்டு டெய்லி ஆஃபீஸில் அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஒவ்வொருத்தர் விஷயத்தையும் கவனிக்கணும்.
அப்படின்லாம் இருந்தபோது அப்போ குருஜி அம்மா சொல்லுவா, போ போ வேலைக்கு போ, இன்னும் நிறைய கற்றுக்கிறதுக்கு இருக்கு. நான் சொன்னேன், இந்த வேலையில கற்று நான் என்ன பண்ண போறேன், இந்த வாழ்க்கையை கற்றுக்கோ, அவ்வளோதான். ரொம்ப அழகான வார்த்தை, வேலையில கற்றுக்க, வாழ்க்கையை கற்றுக்கோ. ஏன்னா மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட். ஸோ மேலே இருக்கவாளும் அவளுக்கு ஏற்ற மாதிரி வளைப்பா, கீழே இருக்கவாளும் அவளுக்கு ஏற்ற மாதிரி வளைப்பா. இதுக்கு நடுவில் நாம் வாழ்ந்தாகணும், இதுக்கு நடுவில் நாம் ஜெயிச்சாகணும். வளையிற மாதிரி வளைஞ்சு அவளை வளைச்சிடணும், மேலையும் சரி கீழே வளையும் சரி. அப்போல்லாம் ஒரு ஆமாம் என்னமோ சொல்கிறா குருஜி அம்மா அப்படின்னு. அப்போ எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் பிராமண பத்னிகள். திரும்பி வீட்டுக்கு போங்கோ, யாக யஜ்யங்கள் நடக்கிறது போங்கோ அப்படின்னு ஒன்று சின்சியராக கிளம்புறா, மறுபேச்சே பேசலை. இந்த மறுபேச்சு பேசாமல் எப்படி இருக்க முடியும்? அப்ப வருவதை ஏற்றுக்கொள் அப்படின்ற அக்செப்டன்ஸ் நான் அவாக்கிட்ட தான் பார்க்கிறேன். கிருஷ்ணனை பார்த்தாச்சு, இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா கிருஷ்ணன் கிளம்புனா சரி ரைட் கிளம்புறோம், இந்த மாதிரி பேச்சே கிடையாது. அதுதான் எனக்கு தெரியும். அதனால தான் இப்போ யாத்திரை போவேன், இப்படி உபன்யாசம் பண்ணுவேன். அடுத்த முடிச்சா அடுத்த வேலையை இன்னொன்று பார்த்துட்டு பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த ஹேங் ஓவர்லாம் இருக்காது. இமயமலையை இறங்கிட்டோமே, இமயமலை இறங்கியாச்சு, அடுத்த வீட்டுக்கு போவோம், அடுத்த வீட்டில் என்ன வேலை உண்டோ பண்ணுவோம், உபன்யாசம் என்ன உண்டோ வாட்ஸ்அப் உண்டோ. இப்போ இப்போ இன்றைக்கி உபன்யாசம் இதை வாட்ஸ்அப்பில் முடிச்சாச்சா ரைட், அவ்வளோதான். அடுத்து என்ன வேலை உண்டோ பண்ணுறது, நாளைக்கு ரெக்கார்டிங் உண்டோ ரெக்கார்டிங், அவ்வளோதான். நாளைக்கு உபன்யாசம் உண்டோ உபன்யாசம். சமயத்தில் உட்காந்து ராத்திரி பதினொரு மணிக்கு ரெக்கார்டிங் பண்ணலாம் போடுவேன், நீங்கள் பார்க்கலாம். எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வருவேன், லேட் ஆகிடும். வெளியூர் போயிட்டு வந்தேனே லேட் ஆகிடுது, ஹோல் டே உட்காந்து அது முடிஞ்சாச்சு, அவ்வளோதான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஃபங்க்ஷன்லாம் குருஜி அம்மா வீட்டில் தான் பண்ணுவோம். முடிஞ்சு எல்லா பசங்க எல்லாரும் கிளம்பியாச்சு, நானும் குருஜி அம்மா அப்பா இருப்பேன், யாரோ ரெண்டு பசங்க இருப்பா, அவ்வளோதான். அவ்வளோதான். உடனே வீடெல்லாம் பெருக்கணும். அந்த அந்த இடத்துல கிருஷ்ண ஜெயந்தி நடந்ததுக்கான தடயமே அடுத்த நாள் இருக்கக்கூடாது. பிரசாதம் வேணா இருக்கலாமே ஒழிய செவுத்துல ஒட்டின டெக்கரேஷன் பேப்பர்லேருந்து எல்லாம் மாற்றி அந்த செட்டப் அடுத்த நாள் காலையில் ருட்டீன், அவ்வளோதான். நைட்டு அன்னைக்கு எல்லாம் முடிச்ச உடனே அங்கங்கே போட்டுலாம் படுக்க முடியாது. அன்னைக்கு நைட்டே எல்லாம் சாரெல்லாம் எடுத்து வச்சு அடுத்த நாள் காத்தாலைக்கு பால் பாத்திரத்தை எடுத்து வச்சுவிட்டு அந்த ருட்டீன் கரெக்டாக இருக்கணும். அவ்வளோ. குருஜி அப்பா அம்மாவுக்கு தண்ணி எடுத்து வைக்கிறதுலேருந்து பெட்டு போ, அவ்வளோதான். இதுக்கு ஃபங்க்ஷன்னால இந்த ரொட்டீன் ஆ அதெல்லாம் கிடையாது, அது பாட்டுக்கு அது அவ்வளோதான். அடுத்த நாள் காத்தால நாலு மணிக்கு, நைட் பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு படுத்தா நாலு மணிக்கு எழுந்துக்கணும் எழுந்துக்கணும்.
காய்கறிகள் வெட்டணும்னா வெட்டினா, நேத்தி உட்காந்து நேத்தி என்னமா இருந்தது இல்லையா கிருஷ்ண ஜெயந்தி, இவ்வளோ பேர் வந்தா இல்லையா, பேச்சே கிடையாது, அவ்வளோதான். அது முடிஞ்சாச்சு இல்லை. அடுத்த நாள் நானும் குருஜிமா உட்காந்து கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சதை பற்றி பேச்சே கிடையாது. மேக்சிமம் பேசினா அவாவா இந்த அப்பெல்லாம் என்ன பண்ணுவோம்னா பணம்லாம் வாங்க மாட்டோம். சில பேர் ஒருத்தருக்கு வெள்ளை சீடை, சில பேருக்கு உப்பு சீடை பண்ண, சில பேருக்கு முறுக்கு பண்ண, சில அப்படின்னு இது யாரா பண்ணா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சில பேர் வாழை மரம் வாங்கி கொடுக்கணும், சில பேர் பூ வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். பைசா வாங்குற வேலையே கிடையாது நம்மள்ட்ட. அப்படியே ஒரு கிருஷ்ணஜெயந்தியெல்லாம் பண்ணியிருக்கோம். அப்படியே தானே பேசினா உண்டே ஒழிய மற்றபடி பா என்னமா இருந்தது இல்லையா அப்படின்றலாம் இந்த ரீவைண்டில் ரீவைண்ட் மோடே கிடையாது குருஜியம்மா கிட்ட நான் பார்த்த வரைக்கும். ரொம்ப ரேர். எனக்கு இப்போ யோசிச்சு பார்த்தா அதிசயமா இருக்கு. ஆமா இல்லையா, எந்த ஒரு விஷயத்தையுமே ரீவைண்ட் பண்ணி நானும் குருஜி அம்மாவும் பேசினோன்றது கிடையவே கிடையாது. இப்போ குருஜி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எஸ் டாக்டர்கிட்ட போகணும், ஆமாம் டாக்டர்கிட்ட போகணும், மெடிசன் வாங்கி கொடுத்தோம், ஆமாம் மெடிசன் வாங்கி கொடுத்தோம், ஒரு ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் இருந்தோம், ஆமாம் வீட்டுக்கு வந்தாச்சும் அடுத்த வேலையை பார்க்கணும், ஹாஸ்பிட்டல் போயாச்சும் அந்த வேலையை பார்க்கணும், டாக்டர் என்ன சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். குருஜி அப்பா போயாச்சு, ஆமாம் போயாச்சு, அடுத்த நாள் வந்து போகணும், அவ்வளோதான், அவ்வளோதான், ஜஸ்ட் that's it. அதுக்கு மேலாம் யோசனையே கிடையாது. நல்லா தூங்கியாச்சா தூங்கியாச்சு, எழுந்தாச்சு எழுந்தாச்சு, அவ்வளோதான். ரீவைண்ட் மோடே கிடையாது குருஜி அம்மா. ப்ரெசன்ட் பி இந்த பிரசன்ட் திருப்பி திருப்பி சொல்றேன்னா விதைச்சது குருஜி அம்மா. இந்த பழங்கதைகள் பேசி பேசிலாம் வேற எல்லாம் முடிஞ்சாச்சு, அடுத்த வேலையை பார்ப்போம், அவ்வளோதான். ஆஃபீஸ் எப்படியாச்சு, சரி ஆச்சு, அடுத்து என்ன பண்ண போகிற அதுக்கு, அவ்வளோதான். அதை ஹேண்டில் பண்ணியா ரைட், அவ்வளோதான். கற்றுக்கோ, என்ன கற்றுண்டா இதுலேருந்து, அவ்வளோதான். இந்த மாதிரி ஆச்சுமா ஆஃபீஸில் இந்த மாதிரி சூ நான் அவரோட சூப்பர் மேனேஜர் ஒன்று சொன்னார், மாற்றி சொன்னார். ஓ மாற்றி சொன்னாரா, அடுத்த வாட்டி எழுதி வாங்கிக்கோ, அவ்வளோதான். அவர் எப்படி மாற்றி சொல்லலாம், மாற்றி சொல்லலாம்னு தெரிஞ்சாச்சு இல்லை, எழுதி வாங்கிக்கோ, சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோ, சார் இதான் சார் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லு, சைன் போட சொல்லு, சைன் போட மாட்டாருன்னா நீ நோட் பண்ணி வச்சுருந்த இது ஒரு நிமிஷம் சார் நீ எழுதிக்கோ, எழுதி எழுதி முடிச்சு சைன் போட்டு சார் இந்த டேயில் இப்படி இத்தனை மணிக்கு சொன்னால் எழுதி பாஸ் கிட்ட காமிச்சிடும். அதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு, அதை என்ன எடுக்கணுமோ எடுத்துனாச்சு. அதுக்கப்புறம் மேனேஜர் இப்படி சொல்லிட்டார், இப்படி ஏமாற்றிட்டார், அவர் வந்து முன்னாடி ஒன்று சொன்னார் பின்னாடி ஒன்று சொன்னார், நீ ஜாக்கிரதையா இல்லை, உனக்கு அறிவு எங்கே போச்சு, உனக்கு அறிவு இருக்குல்ல, குருஜி மாட்டேன்னு சொல்கிறேன் இதில் நமக்கு என்ன திட்டுன்னு தான் வரும். அதில் வந்து அப்பாடா ஒரு நாலு பேரை திட்ட போறான்னு சந்தோஷமாக கேட்கவே முடியாது, சொல்ற நமக்கு தான் முதல்ல திட்டு விழும்.
முதல் திட்டு நமக்கு, நம்ம பண்ண தவறுகள் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில அவ அப்படி சொன்னா இப்படி பண்ணலாமே, அவ்வளவுதான். அது முதல்லலாம் ரொம்ப வலிக்கும், இது இப்படிலாம் சொல்றாளேன்னு. ஆனா ப்ராக்டிக்கலி நாம அப்கிரேட் ஆகிறது ஒன்று தான் ஆப்ஷன். இது எனக்கு குருஜி அம்மா புரிய வச்ச ஒரு விஷயம். ஸோ விப்ரபத்னிகள் கண்ணன் பார்த்தாச்சு, பேசியாச்சு, சாப்பாடு அவ அவ என்ன லெவலுக்கு ஆசைப்பட்டாலும் எந்த லெவலுக்கு பக்தி பண்ணாலும் அந்த லெவலுக்கு என்ன உண்டு அனுகிரகம். அதுல கம்பேரிசன்லாம் கிடையாது. அது கிருஷ்ணனுடைய அந்த அவதாரம்ன்றது நிறைய சூக்ஷ்மங்கள் உண்டு. நான் இன்னைக்கு கூட காஞ்சிபுரம்லாம் போயிட்டு அப்படி வந்துட்டு இருந்தேன், பெங்களூர்ல உபன்யாசம் இல்லையா, அந்த கிருஷ்ணலீலையை பற்றிலாம் யோசிச்சும்போது அவ்வளவு அன்பானவன், அவ்வளவு அக்கறையுடையவன், அவ்வளவு உரிமையுடையவன். ஆனால் தன் கூட்டம் தானே தன்னைத்தானே அடிச்சுக்க போறதுக்கு பிளானும் பண்ணிட்டு அந்த இடத்துல நிற்காம அந்த பிரபாச கஷேத்திரத்துல சோம்நாத்தில் தனியாக வந்து உட்காந்துட்டு அடிச்சு மண்டையை உடச்சுங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார முடியும்னா என்ன ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஐயோ என் யாதவ கூட்டம் இல்லை, இந்த கூட்டத்தை விட்டுட்டு போனால் கஷ்டம் உலகத்துக்கு, அவங்களே மண்டையை உடச்சுக்கிட்டோம் அப்படின்னு அது அது புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு அவதாரம் கிருஷ்ண அவதாரம். So be in the present. இந்த பிராமண பத்னிகள், விப்ர அப்படின்னா பிராமணன் அர்த்தம், விப்ர பத்னினா பிராமண பத்னிகள். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க சொல்றேன். தொண்டரடிப்பொடியாழ்வார் அவருடைய இயற்பெயர் விப்ர நாராயணன், பிராமண நாராயணன் பேரு. ஸோ விப்ர பத்னிகள்னா பிராமண பத்னிகள். சரி, இவ்வளவு நாள் ஆயாச்சு, அந்த தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்னியை போல வரலையே, அதுக்கான ஸ்லோகம் இப்பதான் வருது. தத்ரைகா வித்ருதா பர்த்ரா பகவந்தம் யதாஸ்ருதம் ஹிருதோபகுஹ்ய விஜஹௌ தேகம் கர்மானுபந்தனம். தத்ர ஏகா, அந்த விப்ரபத்னிகள்ல ஒரே ஒருத்தி மட்டும் அவ புருஷன் பிடிச்சு நிறுத்தி வச்சுட்டான். தத்ரைகா வித்ருதா பர்த்ரா, இறுக்கி வச்சுட்டான், போ போவே பார்க்கலாம் அப்படின்னு. பகவந்தம் யதாஸ்ருதம், அவன் போகக்கூடாதுன்ட்டு எல்லாரும் போயாச்சான். அப்ப அவ காதால நிறைய கேட்டிருக்கா இல்லையா, பகவந்தம் யதாஸ்ருதம் எப்படி கேட்டாலோ அப்படியே நினைச்சிருந்தாளாம். ஹிருதோபகுஹ்ய விஜஹௌ, இந்த ஹிருதய குகைக்குள்ள அப்படி கண்ணனை வச்சுண்டா, அப்படி இறுக்கி ஆலிங்கனம் பண்ணிண்டா. ஹிருதோபகுஹ்ய விஜஹௌ தேகம் கர்மானுபந்தனம், கர்மத்தினாலே கட்டமைக்கப்பெற்றதான தேகத்தை விட்டாள்.
அப்படி விட்டுட்டாளாம். சரி, உனக்கு என்ன புருஷா, உடம்பு தானே, இதுதானே போகக்கூடாதுன்றாய், வச்சுக்கோ அப்படி அப்படியே சரீரத்தை விட்டாளாம். கண்ணன் அடைஞ்சாளாம். தேகத்தை விட்டேனு ரிஷிபத்னியை போலே. இந்த ஸ்திரீகள் எல்லாத்தையும் மீறி கிருஷ்ணனை பார்க்க வரும் பொழுது அதுக்கு முன்னாடியே அவள் கண்ணனிடத்துல இருந்தாள் அப்படின்னு காண கிடைக்கிறது. அப்ப எல்லாரும் யஜ்யம் பண்றா, ஏதான ஒரு மரணம் ஆயிடுத்துன்னா யஜ்யம் நிக்கணும் இல்லை. ஆனா இந்த விப்ரபத்னிகள்லாம் திரும்ப தன் வீட்டுக்கு போனார்கள். இந்த யஜ்யம் நடக்கிற இடத்துல கணவன்மார்கள் ஏற்றுக்கொண்டார்கள், யஜ்யம் நடந்தது அப்படின்னு காண கிடைக்கிறது. அப்ப எப்படி ஒண்ணு, அவள் வந்து தேகத்தை விட்டுட்டு வந்தாள், கண் இவாள் அனுப்புமா நீயும் போ அப்படின்னு சொன்னா திரும்பியும் போய் அந்த சரீரத்துல போய் அவள் கலந்திருக்கணும் இல்லையா? அவள் இங்க வந்திருப்பா, ஒருவேளை கண்ணனே அவளாக அங்க பவிச்சிருக்கணும். இது வேற எங்கேயாவது புராணத்துல இதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா தேகத்தை விட்டாள்னு இருக்கு. ரிதோபகுஹ்ய விஜஹௌ தேகம் கர்மானுபந்தனம், தேகத்தை விட்டுட்டா அப்படின்னு இருக்கு. ஆனாலும் பார்க்கணும். அப்ப சரீரத்தோட இருந்தாலும் கண்ணனை அடைய முடியும், சரீரத்தை விட்டாலும் கண்ணனை அடைய முடியும். ஸோ இப்படி இதெல்லாம் நடந்தது. முப்பத்தி ஆறாம் ஸ்லோகம். பகவான் அபி கோவிந்தஹ தேனைவான்னேன கோபகான் சதுர்விதேனாஷ சதுர்விதேன ஆசயித்வா ஸ்வயம் ச புபுஜே பிரபுஹு. அப்ப பகவான் கோவிந்தன் உலகத்துக்கே பெரியவனா இருந்தாலும் கூட அந்த அந்த விப்ரபத்தினிகள் கொடுத்த அன்னத்தை கோப குழந்தைகளோட, சதுர்விதமான அன்னத்தை கோப குழந்தைகளோட ஆனந்தமா ஜம்முன்னு ரசிச்சு சாப்பிட்டான். அவ எடுத்து பரிமாற கூட இல்லை, கொண்டு வந்தா தூக்கு அண்டா குண்டா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு கிளம்பி போயிட்டான். அங்க நிவேதனம் பண்ண வேண்டியது, அங்க அதுக்கப்புறமா சாப்பிட வேண்டியது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டா. தெரியல, பகவான் திருப்பி வச்சிருப்பான் அவளுக்காக.
அவளுடைய அந்த பக்திக்கு வசப்பட்டு கண்ணன் கோப குழந்தைகளோடு இந்த ஆகாரத்தை ஸ்வீகரித்தான் அப்படின்னு காண கிடைக்கிறது. பக்திக்கு கண்ணன் வசப்படுகின்றான். ஸோ கண்ணன் இந்த பிராமண ஸ்திரீகளோட பேசினது, பிராமண ஸ்திரீகளுக்கு அனுகிரகம் பண்ணது, அப்புறமா கோப குழந்தைகளோட சாப்பிட்டது எல்லாமே இந்த சின்ன மலை மாதிரி. பத்தரௌட் ஹரி பக்த விலோச்சனம், வேர்த்து பசித்து வயிறு அசைந்து வேண்டும் அடிசில் உண்ணும் போது ஈது என்று பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பக்த விலோச்சனத்து உய்த்திடுமின். ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். அமை அங்கே அந்த காத்து அமைதியாக இருக்கும். ஒரு பெரிய சாது இருப்பார், நல்ல பெரிய திருமணி டெண்டு. ரொம்ப அப்படியே எப்போ போனாலும் யாராவது ஸ்திரீகள் பஜனை பாடின்னு இருப்பார். சின்ன இடம், சின்ன கோவில். இன்னைக்கு அக்ஷய திருத்தியே இந்த விஷயத்தை கேட்டிருக்கோம். பக்தி இப்படி லபிக்கட்டும். மீதி விஷயம் நாளைக்கு. நாளைக்கு பெங்களூர்ல மல்லேஸ்வரத்துல சங்கர மடத்துல அழகாக ஆதிசங்கர ஜெயந்திக்காக சங்கரம் லோகசங்கரம் அந்த இதுல ஆனந்தமா கொண்டாடி அனுபவிப்போம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय भोलो राधा रानी की जय। जय भोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। जय भोलो वृंदावन धाम की जय। जय भोलो गोवर्धन गिरिराज की जय। जय भोलो यमुना मैया की जय। जय भोलो आज की आशीर्वाद की जय। राधे कृष्ण।